ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி சவுதி அரேபியாவோட சிட்டிசன் ஒருத்தரும் ஏமன் நாட்டை சேர்ந்த ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு மரண தண்டனை நிறைவு செஞ்சிருக்காங்க. மரண தண்டனை நிறைவடைஞ்சதுக்கு அப்புறம் அந்த நியூஸ் வெளியே பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் தான் saudi arabia ஃபுல்லா என்ன நடந்துச்சு அப்படின்னு பேச்சு பொருளாக இருந்திருக்கு. கேரளாவை சேர்ந்த ஒருத்தரை வந்து கொலை செஞ்சதுக்காக இவங்க ரெண்டு பேருக்கு மரண தண்டனை கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுனா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. நம்ம மக்கள் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆள்னு கொடுத்தீங்கன்னா நம்மளோட வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். saudi arabia பத்தி அனைத்து விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்கலாம். 2017ஆம் ஆண்டு தாங்க இந்த சம்பவம் நடந்திருக்கு. கேரளாவை சேர்ந்த சித்திக் என்பவர் வந்து ஒரு மளிகை கடையில கிட்டத்தட்ட 20 வருஷமா ஒரு சவுதி கிட்ட வேலை பார்த்து இருந்திருக்காரு. அவர் சம்பவம் நடந்த அன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவர் இரவுல வீட்டை, அதாவது கடையை காலி பண்ணிட்டு வீட்டுக்கு போற சமயத்துல வந்து கடையில சாமானை எடுத்து வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அப்ப சவுதி அரேபியாவை சேர்ந்த saudi arabia குடிமகன் பின் ஹுசைன் அப்படிங்கிறவரும் ஏமன் நாட்டை சேர்ந்த அப்துல் அகமது ஷாத் அப்படிங்கிற ரெண்டு நபர்கள் வாங்க போற மாதிரி வந்திருக்காங்க. சித்திக் அவரும் கேஷ் கவுண்டர் பக்கம் வந்து அவங்கள்ட்ட என்ன மெட்டீரியல் வேணும் அப்படிங்கிறத காசு வாங்க ட்ரை பண்ணியிருக்கையில அவங்க இருவரும் அவர்கிட்ட தாக்க முற்பட்டிருக்காங்க. அங்கே நடந்த சம்பவத்துல அவர் வந்து பகிரங்கமா கொல்லப்படுறாரு. அவரை கொல்லப்பட்ட உடனே அந்த கேஷ்ல, அதாவது அந்த கேஷ் பாக்ஸ்ல இருந்த பணம் மற்றும் அவங்களுக்கு தேவையான பொருட்களை கொள்ளையடிச்சிட்டு அந்த இரண்டு நபர்களும் அங்கிருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. இந்த சம்பவம் நடந்தது 2014. அதுக்கப்புறம் இந்த காலையில கடைக்கு வந்த ஒரு நபர் பார்த்து போலீஸுக்கு தகவல் கொடுத்ததுக்கப்புறம் போலீஸ் வந்து பாடியை கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டத்துக்கு அமிச்சதுக்கப்புறம் அவங்க என்கொயரியை தொடங்கியிருக்காங்க. அதுல என்கொயரி தொடங்கப்பட்டதுக்கு அப்புறம் சில இவ்வளவு காலம் நடைபெற்ற இந்த கேஸ் வந்து இப்ப கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி, அதாவது 2025 பிப்ரவரி மாசம் இப்பதான் வந்து அவங்க தான் அப்படின்னு சொல்லி முழுமையாக கன்ஃபார்ம் பண்ணி சவுதி கோர்ட்டு வந்து அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிவர்த்தி செஞ்சுட்டாங்க. அவங்களுடைய மரண தண்டனையும் இப்ப சில தினங்களுக்கு முன்னாடி நிவர்த்தி செஞ்சுட்டாங்க. இப்ப அவங்க மரண தண்டனை நிவர்த்தி ஆனதுக்கு அப்புறம் தான் இப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு பரவலாக பேசப்படும். தவறு செஞ்சவருக்கு தண்டனை கடுமையாக்கப்பட்டு குடிமகன், சவுதி குடிமகனா இருந்தாலுமே சட்டம் எல்லாருக்கும் சமம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ற மாதிரி அவங்க செஞ்ச ஒரு நடவடிக்கை, வெளிநாட்டு மக்கள் இவன் அடிச்சா ஒன்றும் கேட்க மாட்டான் அப்படின்னு செய்த சவுதிகளுக்கு இது ஒரு பாடமா இருக்கும். நம்மள மாதிரி வெளிநாட்டுல இருந்து வந்து இங்க வேலை செய்யறவங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் வந்து நமக்கு தைரியத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கிறோம். இன்ஷா அல்லாஹ் சவுதியை பத்தி அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம்.